திருச்சிற்றம்பலம். முதலாவதாக குருமகா சன்னிதானங்களின் தாமரை திருவடிகளை வணமை மொழிகளால் போற்றி பணிகின்றேன். சான்றோர் பெருமக்களுக்கு என் பணிவும் வணக்கமும். உயிர் கரிமமான பயோசார் நம்முடைய பெருமக்கள் அறிவித்ததைப் போல பெறப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அவை இப்பொழுது வனம் மற்றும் உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தால் விற்பனை என்கிற உயர்நிலைக்கு வந்திருக்கிறது என்பதை நாம் ஏற்கனவே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டோம். அது முதல் விற்பனையாக ராமச்சந்திரா மிஷன் என்கிற அமைப்பிற்கு நம்முடைய அமைப்பு வழங்குகிறது. அதற்கான அந்த ஒப்புகைச் சீட்டை நம்முடைய செயல் தலைவர் அவர்கள் வழங்க ராமச்சந்திரா மிஷன் சார்பாக அதன் நிர்வாகிகள் இதை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
விலைப்பட்டியல், இன்வாய்ஸ்.
இன்வாய்ஸ், அதற்கான விலைப்பட்டியல். அதில் கட்டாயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம், வனம் இந்தியா சார்பில் இப்பொழுது துவங்கப்பட்டிருக்கின்ற சமுதாய சமையல் கூடம், கிளவுடு கிச்சன் என்று சொல்லக்கூடிய அந்த சமுதாய சமையல் கூடம், இதன் தேவை ஏன் உருவானது என்றால், மிக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு விழாவில் கூட நான் பேசியிருந்தேன். விருந்து என்பது இப்பொழுது உணவு வன்முறையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எல்லோரும் உணவென்கிற பெயரில் ஸ்லோ பாய்சனை அருந்தி கொண்டிருக்கின்றோம். இதை எப்படி தடுப்பது, எங்கே இருந்து தடுப்பது என்கிற ஒரு சிந்தனை நம்முள் ஏற்பட்டதனுடைய விளைவுதான் அனைவருக்கும் சுத்தமான உணவு கொடுக்க வேண்டும், சுவையான உணவு கொடுக்க வேண்டும், அதை இன்முகத்துடன் கொடுக்க வேண்டும், துரிதமாக கொடுக்க வேண்டும், சூடாகவும் கொடுக்க வேண்டும் என்கிற லட்சியத்தோடு நம் வனம் இந்தியாவின் எண்ணத்தில் கருக்கொண்டதுதான் இந்த சமுதாய சமையல் கூடம் என்று சொல்லக்கூடிய கிளவுடு கிச்சன். இங்கே வந்திருக்கிற நீங்கள் அனைவரும் கட்டாயம் காலை உணவை சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு அந்த சமையல் கூடத்தை சென்று பார்க்க வேண்டும். நான் கூட மிக சமீபத்தில் தான் உள்ளே சென்று பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. உண்மையில் நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமுதாய சமையல் கூடம் என்பது நம்முடைய பகுதிக்கு ஒரு அருமருந்து, ஒரு அச்சய பாத்திரம். அது இப்பொழுது செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அது பற்றிய விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி நன்றியுரைக்கு நான் வருகின்றேன். நம்முடைய தென்சேரி ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் குறிப்பிட்டதைப் போல 8000 பனை நாற்று என்பது 80,000 என்று சாமிகள் சொல்லி இருக்கின்றார்கள். 80,000த்தையும் தாண்டி நம்முடைய பேரமைப்பதை கொண்டு செல்லும் என்கிற
சேலம் தினகரனும் 80,000 தான் சொன்னார். சம்பந்தம் ஸ்பின்னிங் மில் தினகரனும் 80,000 தான் சொன்னார்.
சம்பந்தர் வாயிலிருந்து வந்தால் அது நடைபெறும். ஆகவே இந்த 80,000 பனை நாற்றுக்கள் நடத் தொடங்கி இருக்கின்ற விழாவிற்கு திருமேனி தாங்கி எழுந்தருளி விழாவை ஆசியுரை வழங்கி செம்மைப்படுத்தி நம் எல்லோரையும் வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற நம் வனத்தின் அருள் வழிகாட்டிகள், வனத்தின் அருட்குருநாதர் பேரூர் ஆதீனம் 25வது சீர்வளர் சீர் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும், சிரவை ஆதீனம் 56வது நான்மங்கல நல்விழா பொலிவு கண்டு ஆர்ந்து அமர்ந்திருக்கின்ற சீர்வளர் சீர் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும், தென்சேரி ஆதீனம் திருநாவுக்கரசர் நந்தவன திருமடம் 5வது சீர்வளர் சீர் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும், ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயத்திலிருந்து செயலர் சுவாமி அவர்களின் சார்பில் வருகை தந்திருக்கின்ற பொருளாளர் சுவாமி தவத்திரு ரவி மகராஜ் என்கிற சகானந்த சாமி அவர்களின் திருவடிகளுக்கும், அவிநாசியப்பரை நித்தமும் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற திருமேனி தீண்டி வழிபாடு செய்கின்ற நம்முடைய சிவாச்சாரிய பெருந்தகை ஆரூர சிவாச்சாரியார் அவர்களுக்கும் நம்முடைய நன்றி மலர்களை உரித்தாக்கி கொள்ளுகின்றோம். இந்த நிகழ்வில் சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பொறியாளர் முனைவர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய நன்றிகள். இங்கே வருமான வரித்துறையின் சார்பில் வருகை தந்திருக்கின்ற ஆய்வாளர் திரு ரங்கநாதன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய நன்றிகள். பட்டய கணக்காளர் பெருமக்கள் திரு ராமநாதன் ஐயா, திரு சிவாச்சலம் அண்ணா உள்ளிட்ட அத்தனை பட்டய கணக்காளர் பெருமக்களுக்கும் நம்முடைய நன்றிகள். புதிய கண்டுபிடிப்பாக புத்தாக்கமாக நம் எல்லோரும் மகிழத்தக்க வகையிலே பனம் பழத்திலிருந்து ஆடை தயாரிப்பை கண்டுபிடித்து அறிமுகம் செய்திருக்கின்ற சேலம் சம்பந்தம் ஸ்பின்னிங் மில்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகள். இந்த விழாவிற்கு தலைமையேற்று அறிமுக உரை நிகழ்த்தி நம் எல்லோருக்கும் இயற்கையினுடைய வளத்தை எடுத்துரைத்து பண்பாட்டு முனைவராக இன்றைக்கு பரிணாமம் பெற்றிருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய நாகராஜ் அண்ணா அவர்களுக்கு நம்முடைய நன்றிகள். அடுத்ததாக இந்த விழாவிலே கலந்து கொண்டு பல்வேறு வகைகளில் இந்த நிகழ்வு சிறப்புற நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பெருமக்களுக்கும், பட்டய கணக்காளர் பெருமக்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் நம்முடைய உளம் கனிந்த நன்றியை வனத்தின் தலைவர், செயல் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், இணைச் செயலர்கள் மற்றும் இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் அனைவரின் சார்பில் எங்களுடைய நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.